அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாரா. ஜாராவின் உலகத்தில் உங்களை வரவேற்கின்றேன். இது நம்மளோட உலகம். வாங்க நிறைய பேசலாம். இந்த குளிர்காலத்தில் மரத்தை பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ரம்மியமாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மழை காலத்தில் மரத்தை யாரோ கழுவி வச்ச மாதிரி இருக்கும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வெயில் காலத்தில் சொல்லவே வேண்டாம். வெயில் காலத்தில் தான் மரத்தோட அருமை நம்மளுக்கு புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மரத்தோட நிழலில் தான் நம்ம வந்து வெயில் காலத்தில் வந்து அதிக நேரம் நிற்போம், அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். மரம் அழகானது. அதை மரத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு ரசனை வரும், உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு மரத்தை தவிர, ஒரே ஒரு மரத்தை மட்டும் பார்த்தா நம்மளுக்கு ரசிக்கவே தோணாது. அந்த மரம் தான் வேலி காத்தான் அப்படின்னு சொல்கிற கருவ மரம். அந்த கருவ மரத்தை பார்த்து என்னைக்கா நீங்கள் ரசிச்சிருக்கீங்களா? ஏன்னா ரசனையே வராது. இந்த மரம் ஒரு பைத்தியக்கார மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. kujarath தில் இந்த மரத்தை பைத்திய மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா kujarath தில் இந்த மரம் வளர்ந்தனால நிறைய வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் 1876 ஆங்கிலேயர்கள் அல்லது அமெரிக்கர்களால் இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கலாம், அதோட விதைகளை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை 1950ல் தான் அந்த வந்து இந்த கருவ மரம் விதை வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னு ஒரு சாரர் சொல்கிறாங்க. ஒரு சில தாவரங்கள் வந்து ஒரு சில மண்ணில் தான் வளரும். ஆனால் இந்த செடி எல்லா இடத்துலையுமே வளரும். அதாவது தண்ணீரே இல்லை, வறட்சியான ஒரு பகுதி அங்கே வளரும். குளிர்காலமாக வளரும், வெயில் காலமாக வளரும். ஏன்னா இதோட வேறு கிட்டத்தட்ட 175 அடி கீழே போய் நீரை உறிஞ்சிக்குமா. பக்கவாட்டிலையும் நீர் இருந்துச்சுன்னா உறிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி, இந்த கருவ மரம் இருக்கிற பக்கத்தில் எந்த ஒரு தாவரமும் வளராது, எந்த ஒரு பறவையும் எந்த ஒரு விலங்கும் செழிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நல்லதொரு உதாரணம், kujarath தில் கட்ச் அப்படிங்கிற இடத்துல இந்த தாவரம் அதிகமாக வளர்ந்தனால அந்த அந்த இடத்துல இருந்த காட்டு கழுதை, சாம்பல் ஓநாய், பாலைவன நரி, ராஜ கழுகு, சிவப்பு தலை பருந்து போன்ற விலங்குகள், பறவைகளோட இனப்பெருக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மரம் வளர்ந்துச்சுன்னா பக்கத்தில் எந்த ஒரு தாவரங்களும் வளர விடாது. வேடந்தாங்கல்ல இந்த மரம் அதிகமாக இருந்ததுனால வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பறவைகளோட வரத்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் இந்த மரங்கள்லாம் வேரோட பிடுங்கி போட்டதுக்கு அப்புறம் தான் வெளிநாட்டிலேருந்து பறவைகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மரம் வெப்பம் மிகுந்த மரம். அதாவது கிராமத்தில் இன்னமும் சொல்லுவாங்க, இந்த மரத்தில் வந்து ஆடு மாடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பசுமாட்டை தொடர்ந்து இந்த மரத்தில் வந்து 2 வருடங்கள் கட்டி வச்சிருந்தா மலட்டுத்தன்மை அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தில் பார்த்துருக்கீங்களா, எந்த ஒரு விலங்குகளும் போய் படுக்காது.
எந்த ஒரு பறவையும் இந்த மரத்தில் கூடு கட்டாது. பார்த்துருக்கீங்களா? ஒரு பறவை எல்லா மரத்துலையுமே பறவைகள் போய் உட்காரும். ஆனால் இந்த கருவ மரத்தில் வந்து எந்த ஒரு பறவையுமே வந்து உட்கார்ந்தாலும் கொஞ்ச நேரத்தில் பறந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு வெப்பமான இந்த மரத்தில் எந்த பறவையும் கூடு கட்டாது. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மரம் இருந்தாலும் நம்மளுக்கு உண்மையிலே கெடுதல் தாங்க. ஏன்னா நம்ம உடம்புல உள்ள ஈரப்பதத்தை இந்த மரம் வந்து உறிஞ்சி எடுத்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல ஈரப்பதம் போணுச்சுன்னா நிறையா சரும பிரச்சனைகள், உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மரம் செடிகள் இருந்துச்சுன்னா தயவு செய்து பிடுங்கி போட்டுருங்க, வேரோட பிடுங்கி போட்டுருங்க. நம்ம தமிழ்நாட்டில் சீம கருவேல மர ஒழிப்பு இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்குது. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த மரத்தை வந்து இதோட வளர்ச்சியை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்க, இந்த மரத்தினால வந்து எந்த ஒரு பயனுமே இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்கு. அதாவது ஒரு சில பேர் இந்த மரத்தை வெட்டி வேரெல்லாம் எடுத்து கறி மூட்டம் போட்டு அதை வந்து கறியை விற்று அதை வந்து எரிபொருளாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது வளர வேண்டிய இடம் வந்து நம்மளோட விளைநிலம் அல்ல. நம்ம பக்கத்து மாநிலம் கேரளாவில் இந்த மரத்தை செடியை பார்த்தாவே பிடுங்கி போட்டுறதா சொல்கிறாங்க. நாளைக்கு ஒரு நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜாரா.